துயர் துடைப்பவனே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. தெளிவிப்பவனே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. தேவகுமாரனே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. நற்குணவாளனே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. நல் ஆலோசனை எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. நல் வாக்கருள்பவனே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. நலமே அருள்பவனே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. நீதி காரணனே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. நீதிநூல் தந்தவனே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. நேசரே எம் தந்தையே இயேசுவே, உமக்கே ஆராதனை. நோய் தீர்ப்பவரே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. பலமளிப்பவரே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. ஆற்றல் மிக்கோனே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. ஐயம் தீர்ப்பவரே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. ஏழ்மை அகற்றுபவரே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. மழை பொழிவிப்பவரே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. சங்கடம் தீர்ப்பவரே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. ஆயுள் கொடுப்பவரே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. ஏற்றம் அளிப்பவரே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. தன்னிகரற்றவரே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. எச்சரிக்கை செய்பவரே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. எளிதில் இறங்குபவரே எம் இயேசுவே, உமக்கே ஆராதனை. மூவரு இறைவா, உமக்கே ஆராதனை. முழு முதல் தந்தாய், உமக்கே ஆராதனை. அற்புத சுதனே, உமக்கே ஆராதனை. தூய நல்லாவியே, உமக்கே ஆராதனை. அண்டம் அமைத்தாய், உமக்கே ஆராதனை. விண்வெளி விரித்தாய், உமக்கே ஆராதனை. மெய்வழி வகுத்தாய், உமக்கே ஆராதனை. சிந்தையில் உறைந்தாய், உமக்கே ஆராதனை. நிந்தையை நீக்கினாய், உமக்கே ஆராதனை. விந்தை விதைத்தாய், உமக்கே ஆராதனை. நீதியின் அரசே, உமக்கே ஆராதனை. நிர்மல ஆவியே, உமக்கே ஆராதனை. நிறைவு ஆனவரே, உமக்கே ஆராதனை. அறியாமை அழித்தாய், உமக்கே ஆராதனை. அறிவூட்டும் ஆவியே, உமக்கே ஆராதனை. ஆனந்த ஊற்றே, உமக்கே ஆராதனை. அடைக்கலம் அருள்வாய், உமக்கே ஆராதனை. அகையிருள் அகற்றினீரே, உமக்கே ஆராதனை. ஆறுதல் அளித்தீரே, உமக்கே ஆராதனை. இகமதில் இன்பமே, உமக்கே ஆராதனை. எங்கள் மீட்பரே, உமக்கே ஆராதனை. ஆவியின் ஆற்றலே, உமக்கே ஆராதனை. ஆலோசனை கர்த்தரே, உமக்கே ஆராதனை. ஆனந்த ரூபனே, உமக்கே ஆராதனை. ஆறுதல் அருள்பவரே, உமக்கே ஆராதனை. அன்பின் தேவனே, உமக்கே ஆராதனை. அமைதியின் அரசரே, உமக்கே ஆராதனை. அருமை இரட்சகரே, உமக்கே ஆராதனை.
அநாதி தேவனே, உமக்கே ஆராதனை. அளப்பரு ஆற்றலே, உமக்கே ஆராதனை. அவனியை காப்பவரே, உமக்கே ஆராதனை. அரசனாயிருப்பவரே, உமக்கே ஆராதனை. அதிசயம் செய்பவரே, உமக்கே ஆராதனை. அழிவில்லா உறவே, உமக்கே ஆராதனை. அணையில்லா அன்பே, உமக்கே ஆராதனை. அருள்கொடை அருள்பவரே, உமக்கே ஆராதனை. அணைத்து காப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆற்றல் அளிப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆதாரம் ஆனவரே, உமக்கே ஆராதனை. ஆதியந்தம் ஆனவரே, உமக்கே ஆராதனை. ஆபிரகாமின் கடவுளே, உமக்கே ஆராதனை. ஆன்மீக தந்தையே, உமக்கே ஆராதனை. ஆத்தும நேசரே, உமக்கே ஆராதனை. ஆனந்தம் அருள்பவரே, உமக்கே ஆராதனை. ஆபத்தில் காப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆற்றல்கள் அளிப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆராதனைக்குரியவரே, உமக்கே ஆராதனை. இதயத்தை ஆள்பவரே, உமக்கே ஆராதனை. இன்னல்கள் தீர்ப்பவரே, உமக்கே ஆராதனை. இரக்கத்தின் ஊற்றே, உமக்கே ஆராதனை. இன்பத்தை தருபவரே, உமக்கே ஆராதனை. இருள் நீக்கும் ஒளியே, உமக்கே ஆராதனை. இணையற்ற இரட்சகரே, உமக்கே ஆராதனை. இடர்தனை களைபவரே, உமக்கே ஆராதனை. ஈடில்லா சுடரொளியே, உமக்கே ஆராதனை. உள்ளத்துள் உறைபவரே, உமக்கே ஆராதனை. உறவில் வருபவரே, உமக்கே ஆராதனை. உலகத்தின் மீட்பரே, உமக்கே ஆராதனை. உற்ற துணை ஆனவரே, உமக்கே ஆராதனை. எங்கும் இருப்பவரே, உமக்கே ஆராதனை. எல்லை இல்லாதவரே, உமக்கே ஆராதனை. தொல்லைகள் தீர்ப்பவரே, உமக்கே ஆராதனை. தோழமை கொள்பவரே, உமக்கே ஆராதனை. ஏழையின் காவலனே, உமக்கே ஆராதனை. எளிமையை ஏற்றவரே, உமக்கே ஆராதனை. எல்லோருக்கும் உதவினவரே, உமக்கே ஆராதனை. எல்லாமாய் இருப்பவரே, உமக்கே ஆராதனை. கருணை நிறைந்தவரே, உமக்கே ஆராதனை. கவலையை தீர்ப்பவரே, உமக்கே ஆராதனை. கண்ணீரை துடைப்பவரே, உமக்கே ஆராதனை. கலங்கரை தீபமே, உமக்கே ஆராதனை. தடைகளை தகர்ப்பவரே, உமக்கே ஆராதனை. தன்னலமற்றவரே, உமக்கே ஆராதனை. தரணியை ஆள்பவரே, உமக்கே ஆராதனை. தயையுள்ள தலைமகனே, உமக்கே ஆராதனை. மிக்க தயை கொண்டவரே, உமக்கே ஆராதனை.
மீட்பளிக்க வல்லவரே, உமக்கே ஆராதனை. மீண்டும் உயிர் அளித்தவரே, உமக்கே ஆராதனை.